இலக்கியத்துல இதுக்கான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணிலம் அப்படிங்கிறது இலக்கியத்துல சங்க இலக்கியத்துல சொல்லப்படுற பெயர். நம்ம திருப்பாவை பாடல்ல சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான், இதுல வந்து சங்குங்கிற ஒரு வார்த்தையை வந்து கொடுத்துருக்காங்க திருப்பாவை பாடல்ல. அப்ப சங்குங்கிற ஒண்ணு பயன்படுத்தியிருக்காங்க. சங்கு யார் பயன்படுத்துவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? யார் கையில இருக்கும்? இறைவன் கையில, திருமால் கையில இருக்கும், கண்ணன். சரிங்களா? பாங்கைய கண்ணனானே பாடாலோர் எம்பாவாய். கண்ணனோட கையில சங்கு சக்கரம் ரெண்டுமே ஏந்தி இருந்தாங்க. தடக்கைனா பெரிய கை அப்படிங்கிற பொருள். இப்ப சங்குங்கிற ஒரு இசைக்கருவி இறைவனே பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கறத திருப்பாவை பாடல் மூலமா உணர்த்துறாங்க. அடுத்து பாருங்க, கஞ்சக்கருவி. நான் கஞ்சக்கருவினா முன்னாடியே சொன்னேன், ஜால்ரா ஒண்ணு, இன்னொன்னு செகண்டி அப்படின்னு ஒரு பெயர். சரிங்களா? ரெண்டு கருவியை தான் நம்ம சொல்லியிருந்தோம். இதுல கஞ்சக்கருவியில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது சால்ரா. சரிங்களா? இதுதான். இது நம்ம வந்து எப்பவுமே திருமணத்துல பார்த்திருப்போம். கல்யாண வீட்டுல மேளம் நாதஸ்வரம் எல்லாம் இருக்கும். பின்னாடி ஒருத்தர் உட்காந்து மெதுவா சிங் சிங் தட்டுவாரு. ஆனா நம்ம உச்சரிக்கும் போது ஜால்ரா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சால்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா இந்த கருவி பித்தளை வெண்கலத்தால செய்யப்பட்டிருக்கும். சரிங்களா? ஒன்றோடு ஒன்று உரசுதல் மூலமா இசை வந்து பிறக்கும். இதுல பாருங்க, அந்த ரெண்டுக்கும் வந்து நடுவுல ஒரு குழி மாதிரி இருக்கும். நல்லா ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். அந்த பள்ளமா இருக்க பகுதியோட சேர்த்து அடிக்கும் போது அந்த ஒலியானது சத்தமா கேட்கும். இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பாண்டில் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இதோட இன்னொரு பேரு. இதை வந்து நம்ம ஜால்ரா அப்படின்னு கூட சொல்றாங்க. இது சமய கோயில் வழிபாடுகள் சடங்குகள் எல்லாம் வந்து இந்த இசைக்கருவியை பயன்படுத்துறாங்க. அடுத்து பாருங்க, செகண்டி. வட்ட வடிவமான மணி வகையை சேர்ந்து. இந்த ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் பெல் அடிக்கிறதுக்கு ஒரு இரும்பு இருக்கும். ஒரு இரும்பு வச்சு கட கட கடன்னு அடிப்பாங்க. சவுண்டு கேட்டோன்னா எல்லாம் ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். என்னன்னா வட்ட வடிவமா இருக்கும். கொஞ்சம் சின்னதும் பெருசுமா வடிவமானா கொஞ்சம் அதோட வடிவம் கொஞ்சம் சின்னதா ரவுண்டா இருக்கலாம், இல்ல ரொம்ப பெருசா ரவுண்டா இருக்கலாம். அந்த வடிவம் மட்டும்தான் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா வட்ட வடிவமா தான் இருக்கும். ஒரு மணி மாதிரி இருக்கும். பாக்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு இரும்பு கொண்டு தான் அடிக்கணும். அதை குச்சி கொண்டு இல்ல, ஒரு இரும்பு கொண்டு என்ன செய்வாங்க, அதோட சேர்த்து அடிப்பாங்க. நம்ம இறந்தவங்க வீட்டுல சங்கு வந்து ஊதிக்கிட்டே போவாங்க. அது பக்கத்துல ஒருத்தவங்க தொங்க விட்டு இப்படி தட்டிக்கிட்டே போவாங்க. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா செகண்டின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு அதுக்கு பேரு வந்து செமக்காலம்னு சொல்லுவாங்க. உங்களோட புத்தகத்துல வந்து செமங்காலம் இங்கு கொடுத்துருப்பாங்க இக்குக்கு பதிலா.
செமக்காலம் அப்படின்னு உச்சரிக்கும் போது சொல்லுவாங்க. இது வந்து சமய சடங்குகள்ல தான் என்ன செய்யறாங்க, பயன்படுத்துறாங்க. இறப்பு சடங்குகள்ல தான் இப்போ வந்து நம்ம அதிகமா என்ன செய்யறாங்க, பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பாருங்க திமிலை. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா திமிலை. இந்த திமிலை இசைக்கருவி பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்னு ஒரு இமேஜினேஷன் பண்ண முடியுதா? ஒரு கற்பனை. ஓகே, இந்த இசைக்கருவி பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, மணல் கெடிகாரம் நீங்க செய்வீங்க ஸ்கூல்ல, நான் இதுக்கப்புறம் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கருவி செய்ய பயன்படுத்துறது என்னன்னு பாத்தீங்கன்னா பலாப்பழ மரத்தால என்ன செய்வாங்க. பலாப்பழ மரத்தை வெட்டி கொண்டு வந்து என்ன செய்வாங்க, இந்த கருவியை வந்து செய்வாங்க. ஏதாவது ஒரு விலங்கோட தோல், அந்த ரெண்டு சைடும் தட்டுறாங்க பாத்தீங்களா, அந்த ரெண்டு சைடும் தட்டுறதுக்கு என்ன பயன்படுத்துறாங்க, ஏதாவது ஒரு விலங்கோட தோல் பயன்படுத்துறாங்க. இங்க பாருங்க, இதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா நம்ம மணற்கெடிகாரம், நம்ம மணல் வச்சு டைமிங் செட் பண்ணுவோம். நீங்க ஸ்கூல்ல நிறைய சயின்ஸ் ப்ராஜெக்ட்டுக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கீங்க. அந்த வடிவம் மாதிரி இருக்கான் பாருங்க. இது நேரா இருக்கு. சப்போஸ் மேல அந்த துணி இல்லாம நிக்க வச்சோம்னா பார்க்க ஒரு உடுக்கை வந்து பெருசா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன அதோட இடுப்பு பகுதி அந்த அளவுக்கு வந்து மெலிசா கிடையாது, நார்மலா இருக்கும். இதை வந்து பாணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா பாணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திமிலை பாத்தீங்கன்னா கோயில் வழிபாடுகள்ல பயன்படுத்துவாங்க. பாக்கறதுக்கு மணற்கடிகாரம் மாதிரி இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அது வந்து பலா மரத்தால செய்யப்பட்டிருக்கும். ஏதாவது ஒரு விலங்கோட தோல் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும். இதோட இன்னொரு பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா பாணி அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. பெரிய புராணத்துல சொல்லியிருக்காங்க, சங்கோடு தாரை காலம் தாழக்கொழி முழங்கும் பெரி வெங்குரல் பம்பை கண்டை வியன்துடின் திமிலை தட்டி. இந்த இடத்துல பாருங்க, திமிலை அப்படிங்கிற பெயரானது இருக்கு. அப்ப திமிலை அப்படிங்கிற ஒரு கருவி பெரிய புராணத்துல என்ன செஞ்சிருக்காங்க, கூறப்பட்டு இருக்கு. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பறை. பறை பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வகுப்புல இதுக்கு முன்னாடி தமிழர் இசைக்கருவியில பார்த்தது என்னென்ன பார்த்தோம்? உடுக்கை பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்திருக்கோம்? குடமுழ அப்படிங்கிற இசைக்கருவியை போன வகுப்புல பார்த்தோம். இந்த வகுப்புல நம்ம பார்த்தது என்ன பார்த்தோம்? காற்றுக்கருவியான சங்கு, புல்லாங்குழல், கொம்பு. இது மூணும் வந்து காற்று கருவியா நம்ம பார்த்தோம். சங்கு இயற்கையான ஒரு கருவி, கடற்பகுதியிலேருந்து நமக்கு கிடைக்குது. அதுல இருந்து வரக்கூடிய ஒலிய சங்கநாதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். புல்லாங்குழல் வந்து வேய்க்குழல், இன்னொன்னு புல்லாங்குழல் அப்படின்னு சொல்றோம். மூங்கில்களால செய்யக்கூடியது. 7 துளைகள், 7 துவாரங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். என்னென்ன மரங்கள் மூலமா செய்யப்படுதுங்கிறதையும் பார்த்தோம். அடுத்து என்னன்னு பார்த்தோம், கொம்பு பார்த்தோம். மாடு வந்து இறந்ததுக்கு அப்புறம் அந்த கொம்பை வந்து பயன்படுத்துறோம் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம பார்த்தது கஞ்சக்கருவி. கஞ்சக்கருவியில நம்ம முதல்ல பார்த்தது ஜால்ரா. அந்த ஜால்ரா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த திருமண வீட்டுல பார்த்துருக்கோம் அதிகமா. நடுவுல வந்து உருண்டையா துவாலைகள், அதாவது சின்ன ஒரு கேப் இருக்கும். தட்டும் போது அது ரெண்டும் பொருந்துறது மூலமா என்ன செய்யும், ஒளியானது கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா செகண்டி. செகண்டிங்கிறது இறப்பு வீட்டுல நீங்க அதிகமா பார்த்திருப்பீங்க. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா செகண்டின்னு சொல்றோம். இரும்பாலேயே வச்சு தட்டுவாங்க, வட்ட வடிவமா இருக்கும். இந்த வட்ட வடிவமான கருவி வந்து கஞ்சக்கருவின்னு சொல்லுவோம். அடுத்து பாத்தீங்கன்னா திமிலை. திமிலை வந்து ஒரு தோல் கருவி. திமிலை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு தோல் கருவி. திமிலை வந்து ஒரு தோல் கருவி. பலா மரத்தால செய்யப்பட்டிருக்கும். விலங்குகளோட தோலை வந்து பயன்படுத்தி இருப்பாங்க. இன்னொன்னு பாக்குறதுக்கு மணற்கெடிகாரம் மாதிரி அந்த வடிவத்துல இருக்கும். இதுக்கு இன்னொரு பெயர் வந்து பாணி அப்படிங்கிற பெயரை வந்து பயன்படுத்தி இருக்காங்க. சரிங்களா? இந்த வகுப்புல நம்ம இதை பார்த்திருக்கோம். அடுத்து வந்து நம்ம பறையை பத்தி பார்க்க போறோம். இது அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அடுத்த CW Google class ரூம்ல நான் கொடுக்குறேன். அதை எழுதி நீங்க போஸ்ட் பண்ணணும். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம பார்த்ததை என்ன செய்யுங்க, ஒரு கிளாஸ் நீங்க என்ன செய்யுங்க, வாசிச்சு பாருங்க. நன்றி மாணவர்களே.